நவரு நவரு.
வணக்கம். வேப்பூர் அருகே ஒரு சோகச் சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. அதாவது விவசாய நிலத்தில் கூலி வேலைக்கு சென்ற நான்கு பேர் இடிமின்னல் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நிகழ்ந்த மின்னல் தாக்கிய கோரச் சம்பவத்தில் கூலி வேலைக்கு சென்ற நான்கு பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது வேப்பூர் அடுத்த கழுதூர் கிராமத்தைச் சேர்ந்த கனிதா, பாரிஜாதம், சின்ன பொண்ணு மற்றும் அரியனாச்சி கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஸ்வரி ஆகிய நான்கு பேரும் கழுதூர் அருகே உள்ள மக்காச்சோள வயலில் இன்று கூலி வேலைக்கு சென்றிருந்திருக்கிறார்கள். அப்போது அப்பகுதியில் பலத்த மழை மற்றும் இடி மின்னல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது மின்னல் தாக்கியதில் நான்கு பெண்களும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்திருக்கின்றனர். இந்த துயரச் சம்பவம் குறித்த தகவல் அறிந்த வேப்பூர் போலீசார் இந்த நான்கு பெண்களின் உடல்களையும் மீட்டனர். பின்னர் இந்த உடற்கூறு ஆய்வுக்காக வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். மேலும் இந்த சம்பவ இடத்தில் வந்து கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ஜெயக்குமார் அவர்கள் தற்போது நேரில் வந்து சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றார். இந்த இடிமின்னல் தாக்கி ஒரே நேரத்தில் நான்கு கூலி தொழிலாளிகள் இறந்த சம்பவம் வந்து வேப்பூர் பகுதியில் பெருத்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஒரு மணிக்கு மேலே தான் ஒரு இடி சார், நல்லா இருக்கு, நல்லா இடி, ஒரு நல்ல இடி. ஒருத்த மட்டும் அவங்க பேசுறாங்க, அவங்க தான் அவங்க கட்சி
ஆமா, நான் இங்க தானே இருக்கேன், இங்க தானே இருக்கேன். ஆனா ஒருத்தவங்க தானே உயிர் இருக்காங்க, நாலு பேர் நாலு பேர்
பொறுமையா இருக்கு, பொறுமையா இருக்கு, அவசரப்படாத.
அது அவங்க இடுப்பு, அவங்களுக்கு இடுப்பு கீழே.
எந்த பக்கம்?